தமிழ் திரைப்பட வரலாறு. தமிழ் திரைப்படம், கோலிவுட் என்றும் அழைக்கப்படும் இந்த திரைப்படத்துறை இந்தியாவின் மிகப்பெரிய மற்றும் தாக்கம் கொண்ட சினிமா துறைகளில் ஒன்றாகும். மௌனத் திரைப்பட காலத்திலிருந்து இன்று சர்வதேச அங்கீகாரம் பெற்ற விற்பனையை சாதிக்கும் படங்களின் வரையிலும் தமிழ் சினிமாவுக்கு பல்வேறு காலகட்டங்களில் தனித்துவமான வரலாறு, படைப்பாற்றல் மற்றும் பண்பாட்டு முக்கியத்துவம் உள்ளது. இந்த வீடியோவில் தமிழ் சினிமாவின் பயணத்தை திரையில் எடுத்து பார்ப்போம். டோட் மௌனத்திரைப்பட காலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்திலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது வரைக்கும் தமிழ் சினிமாவின் தொடக்கத்தை இருபதாம் நூற்றாண்டின் முதல் பகுதியில் காணலாம். முதல் தமிழ் மௌனத்திரைப்படம் கீச்சகவதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆண்டு இயக்குனர் ஆர். நடராஜ் முதலியார் அவர்களால் உருவாக்கப்பட்டது. தமிழ் சினிமாவின் தந்தையாக கருதப்படும் அவரின் முயற்சிகள் இந்த துறைக்கு அடித்தளம் அமைத்தன. இந்த காலத்தில் திரைப்படங்கள் பெரும்பாலும் இந்திய இதிகாசங்கள் மற்றும் நாட்டுப்பதைகளால் மையமாக உருவாக்கப்பட்டன. நாட்டு மொழி திரைப்பட காலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தோராம் ஆண்டு தமிழ் சினிமா ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடைந்தது. முதல் தமிழ்நாட்டு மொழிப்படம் காளிதாஸ் வெளியானது. இது இசை, வசனம் மற்றும் நடிப்பின் கூடிய ஒரு புதிய அனுபவத்தை அளித்தது. இக்காலத்தில் ஏவிஎம் மற்றும் ஜெமினி போன்ற ஸ்டுடியோக்கள் தோன்றின. எம்ஜிஆர், மகாராஜா ராமச்சந்திரன், சிவாஜி கணேசன் போன்ற நடிகர்களும் கே. சுப்பிரமணியம் போன்ற இயக்குநர்களும் சமூக அரசியல் கருத்துக்களை திரையில் வெளிப்படுத்தினர். எம்ஜிஆர் காலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. சுதந்திரத்திற்குப் பிறகு தமிழ் சினிமா சமூக சீர்திருத்தங்களை கண்காணிக்க ஆரம்பித்தது. கஸ்ட் பிரிவினை, வறுமை மற்றும் பெண்களின் உரிமைகள் போன்ற விடயங்களை கையாழ்ந்த படங்கள் வெளியாகின. எம்ஜிஆர் தமிழ் சினிமாவின் மிகப்பெரும் நாயகர்களில் ஒருவராகவும் பின்னர் தமிழகத்தின் முதல்வராகவும் உருவெடுத்தார். அவரது படங்களில் சமூக நீதி மற்றும் மக்கள் நலன்கள் பிரதிபலிக்கப்படுகின்றன. சூப்பர் ஸ்டார் காலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது. பத்தொன்பது எண்பதுகளில் தமிழ் சினிமா தொழில்நுட்ப ரீதியாக மேலும் மேம்பட்டது. பாரதிராஜா, பாலு மகேந்திரா போன்ற இயக்குநர்கள் கிராமப்புற காட்சிகளைக் கொண்டு வந்தனர். இந்த காலத்தில் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் போன்ற சூப்பர் ஸ்டார்கள் தமிழ் சினிமாவில் மறைந்திருப்பதைப் போல இருந்தனர். ரஜினிகாந்த் தனது தனித்துவமான நடிப்பால் மக்களை கவர்ந்தார். கமல்ஹாசன் திரைப்படங்களில் புதிய முயற்சிகளை எடுத்தார். டோட் நவீன தமிழ் சினிமா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுக்கு மேல் இன்றைய காலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு மற்றும் இரண்டாயிரம்களில் தமிழ் சினிமா சர்வதேச அளவில் கவனம் ஈர்த்தது. மணிரத்னம் இயக்கிய ரோஜா, பம்பாய் போன்ற படங்கள் உலகளாவிய செல்வாக்கைச் சேர்த்தன.
ஏ ஆர் ரஹ்மானின் இசை தமிழ் சினிமாவின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்கு ஆற்றியது. இன்றைக்கு தமிழ் சினிமா உலகளாவிய வெளிச்சத்தில் ஜொலிக்கிறது. பாகுபலி மற்றும் கபாலி போன்ற படங்கள் சர்வதேச அளவில் பெரும் வெற்றியை பெற்றுள்ளன. டோட் தமிழ் சினிமாவின் தாக்கம் தமிழ் சினிமாவின் தாக்கம் எளிதானதாக இல்லை. அது மக்களின் பண்பாட்டையும் அரசியலையும் மாற்றியுள்ளது. தமிழ் சினிமா தொடர்ந்து சவால்களைச் செய்கிறது, புதிய கதைகளைச் சொல்கிறது மற்றும் உலகளாவிய திரைத்துறையில் அதன் பொறுப்புகளை மேலும் விரிவாக்கி வருகிறது. டோட் நேர்த்தியான காட்சி, நவீன மற்றும் பழைய தமிழ் திரைப்பட காட்சிகள். தமிழ் சினிமாவின் மனு திரைப்பட காலத்திலிருந்து அதன் உலகளாவிய படைப்புகள் வரை இது ஒரு மாபெரும் பயணமாக அமைந்துள்ளது. தமிழ் சினிமா தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டிருக்கும் சூழலில் எதிர்கால இயக்குநர்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் இது ஒரு மாபெரும் தேவைதான். இந்த பயணத்தை நீங்களும் கண்டதற்கு நன்றி. மேலும் இது போன்ற காணொளிகளைப் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.